நினைத்தேன் வந்தாய் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அபியும் கவினும் எப்படியாவது தமிழை கூட்டிகிட்டு வந்துடணும். சரி, தமிழோட ரூமில் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதா பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் தேடிட்டு இருக்காங்க. கவின் தான் திரும்பி பார்க்குறான். அங்கே ஒரு ஃபோன் இருக்குது. அபி இங்கே ஒரு ஃபோன் இருக்குது பாருங்கிறாங்க. என்னன்னு பாரு பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது ஃபோன் கால் வந்துட்டே இருக்குது அப்படின்னு கவின் சொல்ல, சரி அட்டன் பண்ணி பேசலாமா அப்படின்னு கவினும் அபியும் அதை அட்டன் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க.
அபி
அஞ்சலியை அடிக்கடி போய் எழில் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ் தமிழ்னு முனைகிட்டே இருக்கா. கண் முழிக்காம தமிழையே நினைச்சிட்டு இருக்கிறாளே அப்படின்னு எழில் கொஞ்சம் வருத்தப்பட்டு வெளியில வந்து நிற்கிறாங்க. பாட்டி வந்து பார்த்துட்டு, எழில் நீ இன்னும் கூட மனசே இறங்க மாட்டியா, பாவம் அந்த சின்ன பொண்ணு அவ என்னத்தை கண்டா, எப்படியாவது தமிழை கூட்டிட்டு வந்து அவளை காப்பாத்துற வழியை பார்க்கலாம்ப்பாங்கிறாங்க.
அம்மா
அந்த பேச்சை விடுங்கன்னு சொன்னனால எப்படியும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குதுல்ல, பார்க்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன
என்னப்பா நீ இப்போ கூட பிடிவாதமா இருக்கியே, கொஞ்சம் மனசு வைப்பா, மனசு இறங்கி வா அப்படின்னு எல்லாம் கெஞ்சி பாக்குறாங்க பாட்டி. சுடர் ஆபத்துல மாட்டிக்கிட்டதை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. வேலு கதவை நீக்கி பாக்குறாங்க.
திடீர்னு என்ன
திடீர்னு பயந்து நிமிந்து பாக்குறாங்க. மயக்கம் தெளிஞ்சிருச்சா, இந்த இந்த புடவையை கட்டிக்கிட்டு சீக்கிரம் வந்து மணவரையில வந்து உட்காரு, உனக்கு எனக்கு இப்ப கொஞ்ச நேரத்துல கல்யாணம் அப்படின்னு சொல்லி புடவையை தூக்கி போட்டு போறாங்க. சீக்கிரமா அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த ரெண்டு பொம்பளைங்க கூடவே இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி புடவை மாத்திர சாக்குல போய் போனை வாங்கிட்டு போய் எழில் வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க.
புடவை
கவின் அபி ரெண்டு பேருமே ஃபோனில் பேசுறாங்க. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கொஞ்சம் கெஞ்சுறாங்க.
தமிழ்
நீ ஒன்றும் பயப்படாத, உன்னை எப்படியாவது காப்பாத்திடுறோம். அஞ்சலி நீ வந்தா தான் உயிர் பிழைப்பாங்கிற நிலையில இருக்கா, நாங்கள் எப்படியும் அப்பா கிட்ட சொல்லி உன்னை காப்பாத்திடுறோம், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்றதுக்கு அப்புறமா சரின்னு சொல்லிட்டு அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க.
சுடர்
உடனே அபியும் கவினும் யோசிக்கிறாங்க. சரி தமிழை எப்படி காப்பாத்துறதுங்கிறாங்க. உடனே பாட்டி நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா, அப்பதான் நம்ம தமிழை காப்பாற்ற முடியும், நம்ம அஞ்சலியும் காப்பாற்ற முடியும்டா கவின் அப்படிங்கிறாங்க. சரி பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்ட்டு பாட்டிக்கு ஃபோன் பண்றாங்க.
பாட்டி
வேலுங்கிற யாரோ தமிழை கடத்திட்டு போய் வச்சு இப்போ காலையில கல்யாணமாமே, பாட்டி எப்படியாவது தமிழை காப்பாற்றணும் பாட்டி, தமிழை காப்பாற்றி கூட்டிட்டு வந்தா தான் நம்ம அஞ்சலி பாப்பாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் கவினும் பதறாங்க. பாட்டி இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஓடி போய் எழில் கிட்ட சொல்றாங்க, டேய் எழில், இந்த தமிழை யாரோ கடத்திக்கிட்டு போயிட்டாங்களாமே, அவளுக்கு இப்ப கல்யாணம் பண்றாங்களா, எப்படியாவது தமிழை போய் காப்பாத்துப்பா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டி. சுடருக்கு பட்டு புடவை நகையெல்லாம் கொடுத்து அலங்காரப்படுத்தி அவங்க மணமேடையில வந்து கோர வச்சிருக்காங்க. ஐயர் வந்ததும் ஐயர் மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு அவசரப்படுத்துறாங்க வேலு. இனி எப்படி இருந்தாலும் என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு கொடூரமான பார்வை பாக்குறாங்க வேலு. சுடர் எப்படியும் நம்மளை யாராவது காப்பாத்த வந்துருவாங்க, அபிகிட்டையும் கவின்கிட்டையும் சொல்லியாச்சு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல மணமேடையில போய் உட்காந்துருக்காங்க. பாட்டி சொன்னதுக்கு அப்புறமா எழில் அந்த போனை பாக்குறாங்க. அந்த லொகேஷன் கண்டுபிடிச்சு எழில் கிளம்பி போறாங்க. வேலுக்கும் தமிழுக்கும் கல்யாணம் நடக்கிற அந்த இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க எழில். வேலு சுடருக்கு மாலை போட போறாங்க. மாலையை தவிர்க்கிறாங்க. சுடர் கட்டாயமா மாலையை போட்டு விடுறாங்க.
வலு
எழில் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரவுடிங்களை எழில் அடிக்கிறாங்க. ரவுடிங்களை அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு உள்ள வராங்க. சுடருங்கிற தமிழுக்கு தமிழ் வந்து குழந்தைகளை கடத்துற மாதிரி நீ தான் நியூஸ் கொடுத்தியா, அப்போ நீ தான் தந்திரம் பண்ணி தமிழை வீட்டை விட்டு வெளியே கிளப்பி கூட்டிட்டு வந்தியா அப்படின்ட்டு பத்து எழில் புரிஞ்சுக்கிறாங்க. அதை கேட்க நீ யாரடா, நான் இவளை கட்டிக்க போற பொண்ணு முறை பொண்ணு, என் மாமன் புள்ள, இவளை கல்யாணம் பண்றதுக்காக நான் காத்திருந்தேன், ஆனா இவ என்னையும் ஏமாத்திட்டு ஓடி வந்துட்டா, இவளை இனிமே யாராலும் காப்பாற்ற முடியாது, இவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இப்ப எனக்கு இவளுக்கு கல்யாணம் அப்படிங்கிறாங்க. தமிழோட விருப்பம் இல்லாம இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு ஜம்முன்னு வந்து நிக்கிறாங்க எழில். யோ பேசாம போயிரு, எங்க கல்யாண விஷயத்துல பிரச்சனை பண்ணாத அப்படின்னு வேலு மோதி பாக்குறாரு. எழிலுக்கும் வேலுக்கும் சரியான சண்டை நடந்துட்டு இருக்குது. இப்பதான் தமிழை பத்தி புரிஞ்சுக்கிட்டு தமிழை எழில் கூட்டிட்டு போக போறாங்க. அஞ்சலியை காப்பாத்துறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு எபிசோட்ல பார்க்கலாம்.